வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கார்ல் பாப்பர்ங்கிற அறிஞரை பற்றி ஒரு சின்ன தொடக்கத்துடன் சில விஷயங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் என்னுடைய நூலகத்தில் எப்பவுமே இருக்கும். கார்ல் ஆர் பாப்பர் எழுதிய இந்த புத்தகம் இது அறிவியல் கண்டுபிடிப்புகளின் தர்க்கம் என்ன அல்லது அறிவியலின் தர்க்கவியல் என்ன என்பதை பற்றிய புத்தகம். இத ஒரு பாட புத்தகம்னு சொல்லணும். அதனால இதை படிச்செல்லாம் முடிக்க முடியாது. நான் முறையான அறிவியல் கல்வி கற்றவன் அல்ல, அறிவியலை கற்பிக்கக்கூடியவன் அல்ல. ஆகையினால் இந்த புத்தகத்தை முழுசா படிச்சேன்னு சொல்ல முடியாது, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய அடிப்படைகள் எல்லாவற்றையும் திரும்ப திரும்ப படிச்சிருக்கேன். பத்து பதினைந்து ஆண்டுகளாக நான் படிக்கும் புத்தகங்கள் ஒன்று நூலகத்துல முகப்பில் இது இருக்கும். இந்த புத்தகத்துல நாம் அறிவியல்னு எதை சொல்றோம், அதனுடைய லாஜிக்கல் சிஸ்டம் என்ன என்பதை பற்றி கார்ல் பாப்பர் பேசுறார். இவர் தான் அதனுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். கார்ல் பாப்பரை வந்து பிறகு பலர் விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் எந்த இடத்துல வருகிறார் என்பது மட்டும் சொல்றேன். பழைய அறிவியல் மெத்தடாலஜி என்று ஒன்று உண்டு. அதாவது அரிஸ்டாட்டிலிருந்து தொடங்கி பிரான்சிஸ் பேக்கன் வரைக்குமான அறிவியல் ஒன்று உண்டு. அது பழைய அறிவியல் என்று சொல்வார்கள். அதற்கு ஒரு வழிமுறை உண்டு. பிரான்சிஸ் பேக்கன்ல இருந்து பிறகு உருவாகி வந்த அறிவியல் நவீன அறிவியல் என்று சொல்வார்கள். இந்த நவீன அறிவியல் அதற்கான சில தர்க்க முறைகளை உருவாக்கியிருந்தது. பிரான்சிஸ் பேக்கன் பதினாறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அதிலிருந்து அறிவியலுக்கு ஒரு பல படி நிலைகள் இருக்கின்றன, பல வளர்ச்சி நிலைகள் இருக்கின்றன, பல புகழ்பெற்ற கண்டுபிடிப்புகள் இருக்கின்றன. அதுல பிரான்சிஸ் பேக்கனுடைய கொள்கைப்படி ஒரு அறிவியலை உண்மை என்று நிரூபிப்பதற்கு அந்த கூறுபவர் முன்வைக்கக்கூடிய தர்க்கத்திலே சில அளவுகோல்களை பார்த்தால் போதும். அந்த கண்டுபிடிப்பு சில வகையான தர்க்க பண்புகளுக்கு உட்பட்டிருந்தால் அதை தற்காலிகமாக வேணும் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளலாம். இது ஜஸ்டிபிகேஷன் தியரி என்று அந்த காலகட்டத்திலே சொல்வார்கள். அதற்கு நேர் எதிராக ஒரு நவீன அறிவியல் முறையை முன்னெடுத்தவர் என்று கார்ல் பாப்பரை சொல்றாங்க. இதுல ஒரு அறிவியல் உண்மை பொய் என்று நிரூபிக்கப்படுவதற்கான அறைகூவலை தான் விடுக்க வேண்டும். அதை பொய் என்று நிரூபிப்பதற்கு பிற அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும்.
தற்காலிகமேனும் பொய் என்று நிரூபிக்கப்பட முடியாத நிலையில் இருக்க ஒன்று அறிவியல் உண்மையாக கருதப்படும், பொய் என்று நிரூபிக்கப்படுவது வரை. இதை ஃபால்சிஃபிகேஷன் தியரி என்று சொல்வார்கள். மிக எளிமையா சொல்றேன். இதுதான் ஒரு வகையில கார்ல் பாப்பர் சொன்னது என்று சொல்லலாம். இந்த பொய்ப்பித்தல் என்பதை, ஃபால்சிஃபிகேஷன் என்பதை கார்ல் பாப்பரோட இணைத்து ஒரு வார்த்தையாக தொடர்ந்து விரிவாக பயன்படுத்துவார். இன்றைய அறிவியலில் இது ஒரு முக்கியமான அளவுகோலாக இருக்கிறது. அதே மாதிரி பழைய அறிவியலில், அதாவது அரிஸ்டாட்டிலியன் அறிவியலில் இண்டக்ஷன், டிடக்ஷன் என்ற இரண்டு முறைகள் இருக்கின்றன. இண்டக்ஷன் முறை என்பது ஒரு அலகில் ஒரு விஷயம், ஒரு யூனிட்ல ஒரு விஷயம் நிரூபிக்கப்பட்டால் அதை மொத்தத்திற்கு விரித்து பார்ப்பது. டிடக்ஷன் என்பது ஒரு ஒட்டுமொத்த களத்தில் நிகழக்கூடிய விஷயத்தை சுருக்கி அதில் ஒரு யூனிட்ல அதான் நிகழ்வு என்று எடுத்துக்கொள்வது. இந்த இரண்டு முறைகளும் இன்றைக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. அதை ஓரளவுக்கு அறிவியல் மெத்தடாலஜி, அதற்கு அந்த மாதிரி இண்டக்ஷன் டிடக்ஷன் செய்வதற்கு தரவுகள் சார்ந்த ஒரு முறைமை இருக்கும் என்றால் நவீன அறிவியல் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. இன்றைக்கும் சமூக அறிவியல்களில் இந்த முறைதான் கைப்பற்ற கடைபிடிக்கப்படுகிறது. நீங்க பார்த்தா தெரியும், ஒரு நூறு டேட்டா இருக்கு, அதிலிருந்து ஒரு பொது கருத்துக்கு வர்றாங்க, அல்லது ஒரு கிராமத்துல ஒரு விஷயம் இருக்கு, இதுதான் அந்த பண்பாட்டுல முழுக்க இருக்கக்கூடும் என்று முடிவுக்கு வர்றாங்க. இதெல்லாம் சமூக அறிவியல்களில் சோசியாலஜி, ஆந்த்ரோபாலஜி போன்றவற்றில் இன்றைக்கும் நடைமுறை இருக்கு. இந்த முறைக்கு கார்ல் பாப்பர் மிக எதிரானவராக இருக்கிறார். குறிப்பா இண்டக்ஷன் என்பதை முழுமையாக நிராகரிக்கக்கூடியவராக இருக்கிறார். நவீன அறிவியல் அதுக்கு செல்லுபடி ஆகாது என்ற முடிவுக்கு வருகிறார். கார்ல் பாப்பருடைய புத்தகம் மிக விரிவானது, பல தலைப்புகள் அதை பேசிட்டு போகுது. உதாரணமா சைக்காலஜிசம் என்ற ஒரு விஷயம் அதில் பேசப்படுகிறது. அது என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட கருத்தை நம்புவதற்கான உள நிலை உங்களுக்கு இருந்தா அந்த நம்பிக்கையை நோக்கி நீங்க சரிங்க, அந்த கம் கருத்தை நீங்க நம்ப ஆரம்பிக்கிறீங்க. சமூக வலைத்தளங்கள்ல நீங்க பார்க்கலாம், இதை எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்புற முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு தரவுகளை வந்து அதுக்கு ஏற்ப மாத்திக்குவாங்க, எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்துருவாங்க. சைக்காலஜிசம் இது எங்க வருதுன்னா, ஒரு உண்மை என்பது ஒரு அறிஞர் தரப்பால் ஏற்றுக்கொள்ளப்படுவது என்ற ஒரு சூழல் பல அறிவுத்தளங்கள்ல உண்டு. பீர் ரிவ்யூ அல்லது பீர் சர்க்கிள் என்று சொல்லுவாங்க. அதாவது சமானமான அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் போது ஒரு விஷயம் அறிவியல் உண்மையாகவோ தத்துவ உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த இடத்துல சைக்காலஜிசம் வரும். அவங்க எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட மனநிலை இருந்ததுன்னா அவங்க ஒரு விஷயத்தை உண்மை என்று ஏற்றுக்கொள்வாங்க. உதாரணமா பிற்பட்ட பண்பாடுகள் என்று சில வரையறுக்கிறாங்க.
அந்த பிற்பட்ட பண்பாடுகள்ல ஒரு மாற்றமா வளர்ச்சி நடந்திருந்தா முற்பட்ட முன்னேறிய பண்பாட்டிலிருந்து அங்கு ஒரு தொடர்பு வந்திருக்கும், ஒரு ஊடுருவல் நடந்திருக்கும், ஒரு படையெடுப்போ ஒரு குடியேற்றமோ நடந்திருக்கும், அதன் வழியாக தான் அது மாறி இருக்குங்கிறது ஒரு கருத்து. பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து தொடர்ச்சியாக இந்த கருத்து ஐரோப்பியர் மனசுல ஆழமா பதிந்திருக்கு. ஐரோப்பிய அறிஞர்கள் அஞ்சு பேர் சேர்ந்தா இந்த மனநிலையில தான் இருப்பாங்க. இதுதான் சைக்காலஜிஸ்ட் என்பது. ஆகவே இந்திய பண்பாடு என்பது ஆரிய ஊடுருவல் வழியாக தான் வளர்ந்திருக்கு என்பது அவங்க ஒரு இயல்பான முடிவுக்கு வர்றாங்க. இப்படி அவங்க கீழே நாடுகள் எந்த பண்பாடு எடுத்தாலும் அது எப்படி வளர்ந்தது, அதுக்கு யாரு உள்ளே வெளியே இருந்து வந்தாங்கன்னு தான் பார்ப்பாங்க. இது ஒரு சைக்காலஜிசம். இது சிந்தனைகள்ல மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. அறிவியல்ல இதுக்கான பாதிப்பு இருக்கு. அப்புறம் எம்பிரிசிசம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை கார்ல் பாப்பர் மிக விரிவாக பேசுகிறார். நிரூபணவாதம், ஒன்றை புறவயமாக நிரூபிப்பது. அதாவது தண்ணி என்பது ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் இணைந்தது என்பதை நிரூபித்து விட முடியும். அதை வந்து ஒரு மின்சாரத்தை தண்ணீரில் செலுத்தி இரண்டாக பிரித்து விட முடியும். அப்ப அது ஐயம் திரிபர நிரூபிக்கப்படுகிறது. அப்ப எம்பிரிசிசம் என்பதுதான் அறிவியலின் அடிப்படை நிரூபணவாதம். ஆனால் முழுமையானது அல்ல. ஏன்னா எல்லாவற்றையும் அப்படி நிரூபிக்க முடியாது. அதாவது நுண் இயற்பியலில், வானியலில் பல விஷயங்களை நிரூபிக்க முடியாது. அப்போ அதை எப்படி அறிவியல் உண்மையாக கொள்வது என்றால், அது சயின்டிபிக் மெத்தடாலஜி என்று சொல்லப்படக்கூடிய அறிவியல் முறைமைப்படி முன்வைக்கப்பட வேண்டும். அறிவியல் முறைப்படி பொய்ப்பிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும், பொய்ப்பிக்கப்படாமலும் இருக்க வேண்டும். அப்படின்னா அத அறிஞர்கள் மத்தியில் இன்னும் நிரூபிக்கப்படாத ஆனால் அறிவியல் உண்மை, எதிர்காலத்தில் நிரூபிக்க சாத்தியமான அறிவியல் உண்மை என்ற அளவிலே எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்ட பல அறிவியல் உண்மைகள் இருக்கின்றன. உதாரணமாக பிளாக் ஹோல், சந்திரசேகர் அவர்கள் முன்வைத்த கருஞ்சுழி, அதை அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அடிப்படையில சில நிரூபண ஆதாரங்கள் வருகின்றன. ஆனால் அதுவரைக்கும் அது பொய்ப்பிக்கப்படவில்லை. ஆகவே அது அறிவியல் உண்மையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இப்படி பல கருதுகோள்கள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. இது ஒரு காணொலி வழியாக விளக்கப்படக்கூடியவை அல்ல. இவற்றை இவ்வளவு எளிமையாக சொல்லும் போது அவற்றினுடைய தீவிரத்தை பல மடங்கு குறைத்து விடுகிறேன், அல்லது சற்று பிழையான அளவுக்கு கூட அதை எளிமைப்படுத்துகிறேன் எனக்கு தெரிகிறது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் உலகத்தில் இருக்கின்றன. இப்படி ஒரு ஆதர் இருக்கிறார், இப்படி ஒரு ஆசிரியர் இருக்கிறார், இப்படி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை குறிப்பிடுகிறேன்.
இங்கே ஒரு பொது அறிவுஜீவி என்று சொல்வோமே, எழுத்தாளர்கள், சமூகவியலை பேசக்கூடியவங்களை பற்றி தான் பேசுறேன். அறிவியலாளர்கள் இதை அறிவியல் பூர்வம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்குள் நாம் செல்ல வேண்டாம். ஏன் நாம் அறிவியலாளர்கள் அல்ல, நான் இதை அறிவியலாளர்களுக்காக பேசவில்லை. ஆனால் இந்த அறிவியல் சிந்தனை என்பது எல்லா துறைகளிலும் உள்ளவர்களுக்கு மிக அவசியமானது. எல்லா துறைகளிலும் இது தேவை. ஏன்னா இந்த நூற்றாண்டுடைய சிந்தனை இது. நாம் சில பிழைகளை செய்கிறோம், அதை சுட்டக்காட்ட தான் இந்த காணொலியை வெளியிடுகிறேன். ஒன்று, முதல் பிழை என்பது அறிவியல் அறிவியலுக்கு அப்பாற்பட்டது என்று இரண்டாக பிரித்துக் கொள்கிறோம். அதாவது அறிவியல் இப்படி சொல்கிறது, ஆனால் இந்த உண்மையோ அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. ஆன்மீகமான உண்மைகள், தத்துவமான உண்மைகள், மெய்யியல் உண்மைகள் எல்லாம் அறிவியலுக்கு அப்பாற்பட்டவை என்று நாமளே கற்பனை செய்கிறோம். மேடையில அறிவியலை மட்டம் தட்டி பேசினால் அவர் ஒரு மெய்யியல்வாதி என்று ஆகிவிடுகிறார். ஒரு விஷயம் மெய்யியல் என்றால் அது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாக தான் இருக்க வேண்டும். ஒரு கோயிலை பற்றி சொன்னால் அது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. ஒரு ஒரு பிரபஞ்ச உண்மையை சொன்னா அது அறிவியலுக்கு அப்பாற்பட்டது. அறிவியலாளர்கள் இன்னும் இதை கண்டுபிடிக்கவில்லை, அறிவியலாளர்கள் இன்னும் வந்து சேரவில்லை. இப்படி பேசுவது இந்தியாவில் ஒரு வழக்கம். ஒரு மெய்யான அறிவியல்வாதி இதை ஏளனத்துடன் பார்ப்பான். மெய்யான மெய்யியல்வாதி ஒருபோது இப்படி சொல்ல மாட்டான், ஒருபோதும் இதை சொல்ல மாட்டான். ஏன்னா அறிவியல் என்பது மெய்யியலுக்கு எதிரான ஒன்று அல்ல. அறிவியல் என்பது மெய்யியலை மறுக்கக்கூடியதும் அல்ல. அறிவியல் தனக்கான தர்க்க முறைகளை கொண்ட ஒரு அறிவுத்துறை. இந்த நூற்றாண்டை தீர்மானித்திருக்க அறிவுத்துறை. அந்த துறை ஒரு கேள்வியை கேட்டா மெய்யியலுக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியணும். ஆஹ் இதெல்லாம் உன் புத்திக்கு ஆகப்படாது என்று சொல்லக்கூடாது. இப்படி சொன்னா அதுக்கு எந்த அறிவு அடிப்படையும் கிடையாது. அது ஒரு சப்ஜெக்டிவ் ட்ரூத். ஒருத்தனுக்கு அப்படி தோன்றுறது, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு அடிப்படையும் கிடையாது. மெய்யியலாளர்களை நோக்கி அறிவியலாளர் கேட்கும் கேள்விகளுக்கு நிஜமான மெய்யியலாளர்கள் விரிவாக பதில் சொல்லியிருக்கிறார், உரையாடி இருக்கிறார். நம் காலகட்டத்தில் முக்கியமான மெய்யியலாளர் என்றால் ஜெய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் போம் என்ற அறிவியலாளர் உரையாடிய பெரிய உரையாடல் புத்தகமாக வந்திருக்கிறது. எங்கே தன்னுடைய ஞானம் புறவயமாக சொல்லத்தக்கது, எது புறவயமாக சொல்லத்தக்கது அல்ல என்பது அவர் சொல்லுவார். ஒரு மெய்யியல் ஆய்வாளன் என்ற முறையிலே எனக்கு மெய்யியலின் எந்த பகுதி வரைக்கும் அறிவியலுக்குள் வரும், எந்த பகுதி அறிவியலுக்கு வெளியே போகும், அது சப்ஜெக்டிவ், அறிவியலுக்கு அப்பாற்பட்ட உண்மை அல்ல, அது ஒரு தனி மனிதன் உணரக்கூடிய உண்மை.
அப்படி உலகத்துல நிறைய உண்டு. அன்பு, கருணை, நீதி, அறம் போன்ற எவ்வளவோ விஷயங்களை நீங்க அறிவியலுக்குள்ள கொண்டு போய் வாதிக்க முடியாது. அது சப்ஜெக்டிவ், தனி மனிதன் உணர்வது, அந்த தனி மனிதனுடைய உணர்ச்சி சார்ந்த ஒரு விஷயம். அது பல தனி மனிதர்கள் கூடி உணர்ச்சி சார்ந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. ஒரு ஐநூறு பேர்ல நானூத்தி ஐம்பது பேர் ஒரு முடிவு எடுக்கும்போது அது ஒரு சமூக உண்மையாகிறது. அதுக்கு அறிவியல் அடிப்படை கிடையாது. அவங்க அறிவியலுக்குள்ள எல்லாம் சென்றாகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எது அறிவியலுக்குள் செல்லுமோ அதற்கு அறிவியல் விளக்கம் இருந்தாக வேண்டும். இதுதான் முக்கியம். இந்த பிரிவினையை அறிவியல் ஆட்டம் உலகர்கள் கொஞ்சமாவது படிக்கக்கூடியவங்க சொல்லக்கூடாது. இந்த மனதில் நம்ம வெளியே வரணும். இப்படி யாராவது சொன்னீங்கன்னா அறிவியலை நிராகரிக்காதீர்கள் என்று அவர்கள் சொல்லணும். அதற்கு மறுபக்கம் உண்டு, எல்லாமே அறிவியலுக்குள்ளே வந்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் ஒரு தரப்புன்னு சொல்லுவாங்க. அறிவியல் தான் உண்மை, அறிவியலுக்குள்ள எல்லாம் வரணும். வராதுங்க. நீதி அறிவியலுக்குள்ள வராது, பாசம் அறிவியலுக்குள்ள வராது, எவ்வளவு விஷயங்கள் அறிவியலுக்குள்ள வராது. அப்ப அறிவியலுக்குள்ள வந்த விஷயத்தை மட்டும் நம்பணும். ஏன்னா அது ஒரு வறண்ட நிலைப்பாடாக தான் இருக்கும். அப்புறம் இங்க அறிவியல் என்று பேசக்கூடியவர்கள் பெரும்பாலும் நிரூபணவாத அறிவியலை தான் பேசுவாங்க. அப்படி இல்லை, அறிவியலுக்கு மேல, நிரூபணவாதத்துக்கு மேல சில அறிவியல்கள் உண்டு. அறிவியல் தியரி என்பது நிரூபணவாதத்திற்குள்ள நிற்கக்கூடியதல்ல. அறிவியலுக்குள்ள பல கொள்கைகள் நிரூபிக்கப்பட்டவை அல்ல, ஏற்கப்பட்டவை. அதுதான் முன்னாடி சொன்னேன். ஆகவே இந்த இரண்டு பால் பிரிவினை என்பது ஏற்கத்தக்கதல்ல. அதற்கு பெரிய மதிப்பீடு எதுவும் அளிக்க வேண்டியதில்லை. இரண்டாவதாக, நம்முடைய சிந்தனைகளில் நாம் அறிவியலை சரியாக பயன்படுத்துகிறோமா என்று நாம் பார்க்கணும். அதுதான் இன்னும் அழுத்தி நாம் சொல்ல வேண்டியது. ஏண்டா நம்முடைய முடிவுகளில் முன்வைக்கும் போது அதை கிட்டத்தட்ட அறிவியல் மாதிரி முன்வைப்போம், ஆனா அறிவியல் அடிப்படை இருக்காது. இது மெய்யியல் சார்ந்த விஷயங்களுக்கு அல்ல, சாதாரண அன்றாட புறவயமான விஷயங்களுக்கு கூட நம்ம ஒரு சயின்டிபிக்லி ப்ரூவ்டு என்ற ஒரு தோரணை முன்வைப்போம். ஆனா அதுக்கு என்ன வழிமுறை, அது உண்மையா என்று பார்க்க மாட்டோம். இப்போ சில வரிகள் அறிவியலுக்குள்ள வராது. அனுமார் தான் உறுதியான தெய்வம், அனிமாரன்றி வேற எதுவும் தெய்வம் இல்லை என்று ஒருவர் சொன்னா அது அறிவியலுக்குள்ள வராது. முகமது நபி தான் கடவுளின் கடைசி தூதர், இயேசுதான் கடவுளின் ஒரே மைந்தன்ங்கிற வரிகள் எல்லாம் அறிவியலுக்குள்ள கொண்டு போகக்கூடாது. அதெல்லாம் அறிவியல் அந்த விஷயத்துக்குள்ள எடுத்துக்கொள்ளாது. அதெல்லாம் நம்பிக்கை சார்ந்தவை, தனிநபர் நம்பிக்கை சார்ந்தவை. ஆனா சில வரிகள் அறிவியலுக்குள்ள வந்தாகணும்.
இந்த ஊர் தான் உலகத்திலே தொன்மையானது என்று ஒருவர் சொன்னா அது அறிவியலுக்குள்ள வரக்கூடிய கேள்வி. அதுக்கான ஆதாரங்கள் தேவை, அதுக்கு மெத்தடாலஜி தேவை, முறைமை தேவை. அப்படி நாம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு முறைமையை கடைபிடிக்கிறோமா? அந்த முறைமை எப்படிலாம் இருக்கணும்னா, ஒன்று, அந்த முறைமை புறவயமா அப்ஜெக்டிவா இருக்கணும். எல்லாரும் வந்து பரிசீலிக்கலாம். இல்ல இல்ல இந்த ஆதாரம் என் வீட்டுல இருக்கு, ஆனா நான் காட்ட மாட்டேன் அப்படிலாம் சொன்னா அது அறிவியல் இல்லை. தெளிவி தெளிவான புறவயமான ஆதாரங்கள் இருக்கு, அந்த ஆதாரங்களை முன்வைக்கணும். அது தர்க்கபூர்வமா முன்வைக்கணும். இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இந்த ஆதாரங்கள் புறவயமான, இதன் அடிப்படையில் இது உண்மை என்று சொல்லணும். ரெண்டு, அது உலகம் முழுக்க யூனிவர்சல் ஆக்கணும். யூனிவர்சாலிட்டிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். உலகம் முழுக்க அதுதான் உண்மை. ஒரு உண்மை தமிழகத்திலே உண்மை, வெளியே உண்மை அல்ல என்றாகாது. இது தமிழனின் உண்மை, உலகமே தமிழனுக்கு எதிராக இருக்கிறது, ஆகவே இதை தம் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழர் தான் இதை நம்பணும் என்று சொல்வது அறிவியல் உண்மை. உலகத்தின் முன்னால் முக்கிய வேண்டும். அப்படி ஒரு ஐரிஷ்காரன் சொன்னா நாம ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இல்லையா? ஆதாரம் கேட்போம் இல்லையா? அதே மாதிரி ஐரிஷ்காரன் நம்மகிட்ட கேட்கறது உரிமை இருக்கு. அந்த மாதிரியான ஒரு புறவய உண்மை முன்வைக்கப்படும், புறவயமாக அது உலகத்துக்கு முன்வைக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, அது பொய்ப்பித்தற்கான வாய்ப்பை எல்லாருக்கும் அளிக்கணும். இது எப்படி பொய்யாக்குறதுன்னு நான் அவன்கிட்ட கேட்பேன். நீங்க ஒரு உண்மையை சொன்னீங்கன்னா, ஒரு அறிவியல் உண்மை நீங்க சொன்னீங்கன்னா, சரிங்க நீங்க அறிவியல் உண்மையை சொல்றீங்க, இதை எப்படி ஃபால்சிஃபை பண்றது, என்ன இதை நிரூபித்தால் நீ இது பொய் என்று ஒத்துக்கொள்வாய் என்று நான் கேட்கேன். அதுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லணும். அப்பதான் அது அறிவியல் உண்மை. இன்னென்ன காரணங்களால் இது உண்மை, இந்தந்த காரணங்களை இப்படி நீ மறுத்தால் இது பொய் என்று நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று நீ சொல்லணும். இல்ல நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், இதை மறுத்தேன்னா நீ தமிழர் விரோதி அல்லது இந்து விரோதி அல்லது இந்திய விரோதி அல்லது எனது ஜாதிக்கு விரோதி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா அது அறிவியல் உண்மை கிடையாது. நீ இந்த எல்லாம் மறுத்தால் நான் உண்மையை பின்வ எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னீங்களா அது உண்மை. பொய்ப்பித்தலுக்கான வாய்ப்பை அளிக்க வேண்டும். அப்படி நாம் சிந்திக்கிறோமா? நம்முடைய பற்றுகளை அடிப்படையில சிந்திக்கிறோம். அதான் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றோம். நமக்கு தேசிய உணர்வு, மத நம்பிக்கை, வட்டார நம்பிக்கை, மொழி வெறி, பண்பாட்டு பற்று ஆகிய எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நம்ம யோசிக்கிறோமா? பண்பாடு சார்ந்த விஷயங்கள் இதுதான் உண்மையா இருக்க முடியும். பண்பாடு சார்ந்த விஷயங்கள் எது அறிவியலுக்குள்ள வருதோ அதுக்கு அறிவியல் நிரூபணம் தேவை. அறிவியல் அடிப்படையில தான் அதை முடிவு பண்ணணும். அதுக்கு அப்பால் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப இலக்கிய விமர்சனம் இருக்கு.
இலக்கிய விமர்சனத்துல அறிவியல் அடிப்படை உண்டா? மெத்தடாலஜி உண்டா? கிடையாது, சாத்தியமே கிடையாது. ஏன்னா இலக்கியத்தை நான் உணரக்கூடியது ஒரு தனிப்பட்ட அனுபவமா உணர்றேன். அதை நிரூபிச்சு காட்டு. இந்த படைப்பு உனக்கு பெரிய மன எழுச்சியை கொடுத்தது என்பதற்கு ஆதாரம் காட்டு. இந்த படைப்பு மன எழுச்சியை கொடுத்தது என்பதை நிரூபித்து காட்டு. இந்த படைப்பை பிறருக்கு மன எழுச்சி கொடுக்கும் என்பதற்கு ஆதாரம் காட்டு. அல்லது நூறு பேருக்கு இந்த படைப்பை கொடுத்து குறைந்த எண்பது பேராவது இந்த படைப்பு மன எழுச்சியை கொடுத்தது என்பது நிரூபிக்கப்பட வேண்டும் எல்லாம் சொல்ல முடியுமா? என்ன கிடையாது. அப்ப நான் சொல்றேன், இப்போ புதுமைப்பித்தன் இருக்கிறார். புதுமைப்பித்தன் தமிழின் தலை சிறந்த எழுத்தாளர், ஒரு மேதைன்னு நான் சொல்றேன். இது சப்ஜெக்ட் ஸ்டேட்மெண்ட் தான், இதுக்கு ஒரு ஆதாரத்தை நான் காட்ட முடியாது, நான் நினைக்கிறேன், அவ்வளவுதான். அப்போ இன்னொருத்தர் அதே மாதிரி நினைக்கிறார், பரவலாக அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல தீவிர இலக்கியம் படிக்கக்கூடியவங்கள பெரும்பாலானவர்கள் புதுமைப்பித்தன் தமிழின் தலை சிறந்த மேதை என்று சொல்றாங்க. ஆகவே அவர் அப்படி கருதப்படுகிறார். காலப்போக்கில் அப்படி இல்லாமலும் ஆகலாம். எவ்வளோ மேதைகள் அப்படி பின்னடைந்திருக்கிறாங்க. கிளாசிக்ஸ்ல கூட அப்படி இருக்கு, உங்களுக்கு தெரியாது. பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டுல கந்தபுராணம் ஒரு மாஸ்டர் பீஸ் என்று, தமிழகத்தின் தலை சிறந்த படைப்புகளில் ஒன்று கந்தபுராணம் என்று நம்பிக்கை இருந்தது. கந்தபுராண ஆய்வு அரங்கெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கம்பராமாயணம் மேல எழுந்து வந்து கம்பராமாயணத்தில் ஒப்பிடுகையில் கந்தபுராணம் ஒரு ஒரு இன்ஃபீரியர் காப்பி, ஒரு ஒரு படி கீழான ஒரு நகல் தான் என்றாகி இந்த அதனுடைய மதிப்பு கீழே இறங்கிவிட்டு அப்படியே ஆகும். ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு பரவலான விமர்சனத்துக்கு பிறகு புதுமைப்பித்தனுடைய இடம் கீழே போனாலும் ஆகும். இது அறிவியலுக்குள்ள வராது. இது அறிவியல் என்று நம்ம சொல்ல முடியும். அறிவியல் பூர்வமாக புதுமைப்பித்தன் தமிழின் தலை சிறந்த மேதை என்று நான் நிரூபித்து விடுவேன் என்று சொல்லக்கூடாது. அப்போ அந்த களங்களை அறிவியலுடன் கலந்து கொள்ளக்கூடாது. அப்ப எது அறிவியலுக்குள்ள வருமோ அதை பற்றி அறிவியல் சார்ந்த ஒரு பார்வை நமக்கு வேண்டும். டெஸ்டபிலிட்டி என்று திருப்பி திருப்பி அதை கார்ல் பாப்பர் சொல்றார். அதாவது சோதித்து பார்க்கத்தக்க தன்மை அறிவியலுக்கு உண்டு. அந்த சோதித்து பார்ப்பதற்கான அறைகூவலை அது தொடர்ந்து விடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தன்மை நீங்க சொல்லக்கூடிய பண்பாடு சார்ந்த பற்றுகளுக்கெல்லாம் இருக்கா என்கிறதுதான். ஆகவே பொதுவா நாம ஒரு உணர்ச்சிகரமான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விடுறோம் இல்லையா? இதுதான் உலகத்திலே தலை பண்பாடு, இதுதான் உலகத்திலே தூயம் பண்பாடு, இதுதான் உலகத்திலே பழைய பண்பாடு, இதுதான் பல உலகத்தின் தாய்மொழி, இதுதான் உலக மொழிகளில் தலையாயது, இதுதான் உலக மொழிகளில் முதன்மையானது, அல்லது உலக மொழிகளில் இதுதான் அடிப்படையானது. இந்த மாதிரியான எவ்வளவோ ஸ்டேட்மெண்ட்ஸ் நீங்க ஒரு தனிப்பட்ட முறையில சொல்லலாம்.
அதான் நான் நினைக்கிறேன், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஏன்னா யாம் அறிந்த மொழிகள் மொழிகளிலே தான் நான் நினைக்கிறேங்கிறது தான். ஆனா தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை என்பதை ஒரு அறிவியல் கூற்றாக சொல்லக்கூடாது. எங்கு அறிவியல் முடிகிறது, எங்கு தனிப்பட்ட முறை பற்று தொடங்குகிறது என்பது முக்கியமானது. அப்போ இரண்டு இருக்கா? இருக்கு. அறிவியல் இருக்கு, தனிப்பட்ட ரசனை இருக்கு. தனிப்பட்ட ரசனைகளின் தொகுப்பாக உருவாக்கக்கூடிய பொது ரசனை இருக்கு. ஆனா அறிவியலுக்கு அப்பால் அனைவருக்குமான நிரூபிக்கப்பட்ட உண்மை இருக்க முடியாது. அறிவியலுக்கு அப்பால் அனைவரும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய ஒரு உண்மை இருக்க முடியாது. அறிவியலுக்குள் வந்தால் மட்டும்தான் அது அனைவருக்குமான உண்மை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை என்றால். இந்த நிபந்தனைகளை நாம நமக்கே வைத்துக்கொள்ள, நம்முடைய சிந்தனையில வைத்துக்கொள்ள, இது ஒரு அடிப்படை. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு பொது வாசகனுக்கு இதை சொல்ல முடியும் என்பது கூட சிக்கல். ஏன்னா நம்முடைய உணர்வு நிலைகள் பெரும்பாலும் அரசியல்வாதிகளாக தீர்மானிக்கப்படுகின்றன. அவன் நம்மளை சிந்திக்க விடாம மிகை உணர்ச்சிகளை தூண்டி தூண்டி ஒரு இடத்தை கொண்டு விட்டுருக்காங்க. அவ அந்த மாதிரியான உணர்வு நிலைகளை தாண்டி தான் நாம பேச வேண்டியது. ஆகவே அதிலிருந்து கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒரு பேர்கிட்ட தான் இந்த மாதிரியான காணொளிகள் போய் சேர முடியும். மற்றவர்களுக்கு இது வெறும் தமிழனுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட், இந்து மதத்துக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் ஏதாவது ஒன்று சொல்லி இதை மறுபடியும் உணர்ச்சிக்குள்ளதான் கொண்டு போவாங்க. ஆனா சிந்திக்கக்கூடிய சிலர்கிட்ட இதை சொல்றேன், அறிவியலுக்குள்ளத்தான் புறவயமான அனைவருக்குமான உண்மைகள் வர முடியும். அதற்கு வெளியே இருக்கிறதெல்லாம் சப்ஜெக்டிவ் ட்ரூத் தான், தனிப்பட்ட உண்மைகள் தான். தனிப்பட்ட உண்மைகள் அது மாதிரியான உளநிலை கொண்ட ஒரு லாரி ஒரு சாரால் ஏற்றுக்கொள்ளப்படும் போது பொது உண்மைகளாக ஆக முடியும். அந்த பொது உண்மைகளை நம்பவும் ஏற்கவும் முடியும். அப்படித்தான் மத உண்மைகளும் சில வகையான ஒழுக்க அற உண்மைகளும் நிலவுகின்றன. ஆனால் அறிவியலுக்கு வெளியே, அறிவியலின் சார்பு இல்லாமல், அறிவியலுடைய அங்கீகாரம் இல்லாமல் அனைவருக்குமான புறவயமான ஒரு நிரூபிக்கப்பட்ட ஏற்கப்பட்ட உண்மை இருக்க முடியாது. அதை தான் திருப்பி இங்க வலியுறுத்த விரும்புகிறேன். ஒரு தொடக்கமாக இதை சொல்றேன். இந்த கேள்விகளை நாம் நமக்குள்ள கேட்டுக்கொள்ளலாம். நன்றி.